இந்த பாருமா, உனக்கு உட்காரவே தெரியல. தினம் உனக்கு சொல்லி தரணுமா? யாராவது வந்து பார்த்தாங்கன்னா நான் தான் உன்னை இப்படி உட்கார வச்சேன்னு என்ன தப்பா நினைப்பாங்க. ஒழுங்கா உட்காரு. ஐயா, இதுக்கு முதல்ல இருந்தது தேவையில்ல, கொலுசு மட்டும் தான் தெரிஞ்சது. இந்த மாதிரி ஒழுங்கா உட்காரல உன்னை நான் குச்சி எடுத்து அடிப்பேன்.
నానా
ఏమిరా
ఇక్కడ చూడు నానా.
నేను చూడరమ్మా படி.
ஏமா இப்ப என்ன சூடா இருக்கு? சூடு சூடுன்ற. முதல்ல நீ என்ன சூடு? ஐயா ஆ ஒன்னும் உங்க அப்பனை கூப்பிடாதுமா, அந்த ஆள் சிரிச்சானாவே எனக்கு பயமா இருக்கு. ஆ நேற்று பாடத்தை எங்க விட்டேன்? அங்க இருந்து ஆரம்பிக்கிறோம். ஆ ஆ ஆ
చీ.
சீயா ஆ ஆ சரிப்பட்டு வராது, நம்மள எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும் பழகுதே. ஆ இன்னைக்கு புது பாடம். ஆ இம் மா அம்மா சொல்லு பார்க்கலாம்.
ఆ అంటే అది కాదు. ఆ ఇన్ బో అన్బు.
ரொம்ப நல்லா இருக்குது, ஆனா வம்பு. ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கலாம், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கலாம்னு வாங்க. உங்ககிட்ட இருந்து பாடத்தை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. ஆ உனக்கும் பிடிச்சது எனக்கும் பிடிச்சது. ஆ இப்பி இல் ஆப்பிள் சொல்லு பார்க்கலாம்.
అది నాకు ఇష్టం లేదు, మీకు ఇష్టం అంటే నువ్వే తిన్ను.
நானே தின்றதா? பெரிய பெரிய ஐட்டம்லாம் வேணாம், ஒரு சின்ன ஐட்டம். இ லை இலை சொல்லு பார்க்கலாம்.
అది కాదు. ఈ ఇన్ బ ఇం ఇన్బం.
அதை இப்படி கூட சொல்லலாம்.
ఏమి?
இ இம் சை இம்ச.
யோ வாத்தி, நான் அப்ப இருந்த என் ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என் பொண்ணுக்கு ஏடா கூடத்தனமா எதை எதையோ சொல்லி கொடுக்கறேன். அவ மெதுவா தமிழ் கத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அது வாயில எது நுழையுதோ அந்த மாதிரி வார்த்தையா சொல்லி குடியா.
அதைத்தான் முயற்சி பண்றேன், முடியலையே. இந்த பார் புஜ்ஜி, உனக்கு தமிழ் வருது, ஆனா வரும்போது அங்கங்க அடிபட்டு தட்டு தடி மாதிரி வருது. உனக்கு தமிழ் பளிர்னு வரணும்னா நான் ஒரு குறள் சொல்லித்தரேன். அந்த குறளை மட்டும் நீ கத்துக்கிட்ட எனக்கு பதில் நீயே வாத்தியார் ஆயிடலாம். பாரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்டேன். எங்க சொல்லுமா? உனக்கு என்ன டப்பிங்கா பண்ணுவாங்க? நீ தான் சொல்லணும், சத்தமா சொல்லு. அகர. இதோ பாரு, நான் பாக்குறதுக்கு தான் இப்படி இருப்பேன், ஆனா எனக்கு கோபம் வந்தது ரொம்ப பொல்லாதவன் ஆயிருவேன். நாலு தடவை சொல்லி கொடுப்பேன். நாலு தடவையிலே நீ புரிஞ்சுக்கலனா அஞ்சாவது தடவையும் சொல்லி கொடுப்பவா.
నానా
ஏமிரா
గురుగారు కొట్టేశారు.
யோ வாத்தி, கொட்ட ஒத்தையா கொட்ட ஒத்து.
కొట్టలేదయ్యా, కొట్టలేదు. బుజ్జిమా, నువ్వు నల్ల పొన్ను వழிయాద. నువ్వు மட்டும் இந்த திருக்குறளை చెప్పిస్తేనే మీకు ఏమి ఇష్టమో నేను ఇస్తానమ్మా. చెప్పుమా, చెప్పు చెప్పు చెప్పు.
నా దగ్గర మీకు ఒక కవిత ఉంది, నేను మీకు అది చెప్తాను.
ஆ
అది మీరు చెప్తే నాకు చాలా సంతోషం. చెప్తారా?
சொல்லுங்க சொல்லுங்க.
కథలన్నీ విద్యలాయ, కాపురము రెండాయ, నిన్న చచ్చిన గొందేలి నేల్టికి కూరాయ, గొందేలి చంపిన వాడు చచ్చి ఇవాళ్ళకి ఆరు నెల్లాయ. చెప్పు.
தண்ணி போட்டா பொண்டாட்டிக்காரர் தான் தள்ளி வைப்பான்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒருத்தனுக்கு தண்ணி கொடுத்ததுக்காக அந்த ஊருக்காரன் நம்மளே தள்ளி வச்சானுங்களே, இது நமக்கு தேவையா? எதுக்கு தண்ணி கொடுப்பானே? இங்க பெருசு ஒருத்தன் குத்துக்கல்லு மாதிரி கல்லு மேல உட்காந்துருக்கிறேன், கண்ணுக்கு தெரியல? உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஜமீன்தார் வீட்டுக்கு சம்மந்தியா போறாளாச்சே, எங்க போயிட்டு வர மாதிரி
குறி பார்க்கலான்னு போனேன்.
பார்த்தாச்சா?
குறி சொல்றவர் இல்ல, நீ போ நான் பார்த்துட்டு வரேன்னு தங்கச்சி சொல்லிச்சு. அதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
இங்க வாங்க, நான் குறி சொல்றேன்.
அட என்ன தம்பி,
பெருசு ஒரு விஷயம் இருக்குது, ரெண்டு என்ன விஷயமா குறி கேட்க போயிருந்தது?
இல்ல இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் குறி கேட்க போனேன்.
நீர் என்ன நினைக்கிறீரு?
இந்த கல்யாணம் சத்தியமா நடக்கூடாது தம்பி.
நடக்கூடாது, அவ்வளவுதானே? இந்த மாதிரி நல்ல காரியத்துல என்கிட்ட விட்டுரும். உட்காரும், காதை கொண்டாங்க.
ஐயோ, இவ்வளவு பெரிய பழியை தூக்கி ஆதித்ய மேல போட சொல்றே தம்பி.
உன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, இந்த ஊரோட மான மரியாதை காப்பாத்தணும்ல, அதுக்கு ஒரே வழி ஆதித்ய மேல பழிய போடுறதுதான்.
ஆமா ஆமா,
பெருசு, அந்த ஜமீன்தார் கண்ணுல ரெண்டு விரல விட்டாடுறதுக்கு சரியான ஆளு நம்ம ஆதித்யன் தான். அவனை விட்டு ஆட்டிடுவான்.
அது அது வந்து
அட என்னையா வந்து போய் நான் சொல்றத கேளு. ஒரு கிராமத்தை காப்பாத்த ஒரு குடும்பத்தை பணைய வைக்கலாம், ஒரு குடும்பத்தை காப்பாத்த ஒருத்தனை பணைய வைக்கிறதுல தப்பே இல்லைங்கிறேன்.
அது இல்ல, அனாவசியமா ஆதித்ய மேல பழி சொல்லணுமான்னு பாக்குறேன்.
வழி இல்லப்பா, உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வழிங்கிறேன்.
இதனால கிராமத்துல ஒண்ணும் குழப்பம் வந்துடாது இல்ல?
ஐடியா கொடுக்குறது நான் இல்ல.
என் பயமே அதுதான்.
பாத்தியா பெருசு, இந்த பாரு, என் ஐடியா எல்லாம் ஆரம்பத்துல குழப்பமா தான் தெரியும், முடிவு சுமூகமா இருக்கும்.
அது சரி, இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
அப்படிவா வழிக்கு. நேரா இப்ப வீட்டுக்கு போறேன், ஆதித்யனை நான் அங்க அனுப்பி வைக்கிறேன். நான் சொல்லி கொடுத்த மாதிரியே பிரமாதமா நடிக்கிறேன். நீ அங்க போடுற சத்தா இங்க கேட்கணும். இதே மூடியா கிளம்பு. ம், அப்படியேதான் ஏதோ நம்மளால முடிஞ்சது.
என்ன சின்ன பாண்டி இங்க வந்து தனியா உட்காந்துருக்க?
நான் செஞ்சுக்கிற வேலைக்கு இங்க உட்கார வைக்காம சட்டசபையில உட்கார வைப்பாங்க.
என்ன சொல்ற சின்ன பாண்டி?
உன்னால என்ன ஊரை விட்டு ஒரு வாரம் தள்ளி வச்சானுங்க. இந்த பாருப்பா, இனிமே கனவுல கூட யாருக்கும் பச்சாத்தாபமே பார்க்க கூடாது. நீ ஆள விட்டு சாமி கிளம்பு.
நான் அப்படியே தப்பு பண்ணிட்டேன்? சேர்த்து வச்ச பணத்தை திருப்பி கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டேன்.
இந்த கப்சா உறவெல்லாம் நாங்க தான் பண்றது. இப்பதான் வேதாச்சலம் வந்து உங்க வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திட்டு இதே ரூட்ல போயிருக்காரு.
என்னது பெருசு வந்துட்டு போச்சா? என்ன சொல்லிட்டு போச்சு
சேர்த்து வைக்காத பணத்தை சேர்த்து வச்சுதா பொய்ய சொல்லி எங்களுக்கு உபகாரம் பண்றதா சொல்லி எங்க வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு திட்டம் போட்டிருக்கேன்னு சொல்லுச்சு.
சின்ன பாண்டி?
ஆமா, பக்கத்துல இருக்கிற என்கிட்ட சத்தம் போட்டு கூப்பிடு, அங்க போனா பொட்டி பாம்பா ஆயிடுவிய, உன்னால அங்க பேச முடியாதியா. என்ன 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 முறைக்கிற? உண்மையிலேயே நீ மீச வச்ச மீச வச்சிருக்கிற ரோஷம் உள்ள ஆம்பளையா இருந்தா நேரா வேதாச்சலம் வீட்டுக்கு போய் கேளு பார்க்கலாம். நீ எங்க கேக்குறது?
இந்த பார்வையில அங்க ஒண்ணும் வேவாது. அவர் பழைய வேதாச்சலம் இல்ல, ஜமீன்தாருடைய சம்மந்தி. அவர் வீட்டை டச்சே பண்ண முடியாது. டச் பண்ண அத டச் பண்ண முடியாதுங்கிற. எங்க வீட்டுக்கா இல்ல வேதாச்சலம் வீட்டுக்கா?
சின்னப்பாண்டி, நீ சொன்னது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த ஆதித்யன் இனிமே மனுஷனாவே பார்க்க முடியாது.
கொஞ்சம் இரு. என்ன பாக்குற? இத சாப்பிட்டு போன அங்க நீ மனுஷனாவே நடந்துக்க மாட்ட. பாத்துப்பா, இந்த ஊரோட மான மரியாதை அந்த குவார்டர் பாட்டில தான் இருக்கு.